பசிப்பினியை போக்கணும் அப்படின்னு சொல்லி அணையாத அடுப்பை ஏற்றி வைத்த வள்ளலார் அவர்களின் ஜீவ ஜோதியாக ஜோதியாக மாறிய நாள் தான் நாளைக்கு தைப்பூசத்தில். அவருடைய சிறப்புகளில் மிகச்சிறப்பான ஒரு விஷயமே அதுதான். ஒரு அறைக்குள்ளே சென்று அந்த அறையை கதவு தாளிட்டு கொண்டு ஜோதியாக மாறிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம், எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம். அவர் வந்து ஆரம்ப தொடக்கத்தில் முருகப்பெருமானை வழிபட்டிருக்கார், சிவபெருமானை வழிபட்டிருக்கார். ஆனாலும் பார்த்திங்கன்னா கடவுள் மதம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு போயிட்டார். இங்கே தேவை என்ன அப்படிங்கிறத அவர் நல்லா உணர்ந்து அது மட்டுமே போதும், அதை தீர்க்கணும், பசியை பி பசிப்பினியை போக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தையே அவர் கொள்கையாக வச்சுக்கிட்டார். இந்த உலகத்தில் கடவுள் முக்கியம் இல்லை, சாதி முக்கியம் இல்லை, மதம் முக்கியம் இல்லை, எதுவும் முக்கியம் இல்லை, பசிப்பினியை போக்குறது தான் முக்கியம் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தார் வடலூர் ராமலிங்க சுவாமிகள் என்ற வள்ளலார். அவர் செ அவர் எடுத்த அந்த அந்த சன்மார்க்க கொள்கை வேறு எதுலேயுமே பொருந்தாத ஒன்று. என்னன்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா தன்னுடைய ஆசைக்காக ஒரு பெரிய ஒரு குழுவை ஆரம்பித்து, கட்சியை ஆரம்பித்து, ஒரு கூட்டத்தை ஆரம்பித்து நடத்துகிறவங்களாம் பார்க்குறோம். ஆனால் அப்படி இல்லாமல் மக்களுடைய பசிப்பினியை போக்கணுங்கிறதுக்காகவே ஒரு ஜீவகாருண்ய அமைப்பை ஆரம்பித்து அதை செயல்படுத்தி வந்தார்னு சொல்லணும். எல்லா உயிர்களுக்கும் நம்ம அன்பு செலுத்தணுங்கிறதுலையும் அதே சமயத்தில் பசிப்பினியை போக்குறது தான் அவருடைய தலையாய கொள்கையாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய அப்படி இருந்த வள்ளலார் அவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஒரு ஜாதகம், அவருடைய ஜாதகம் ஒன்று நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மீன லக்னம் காட்டப்பட்டிருக்கு, குருவுடைய லக்னம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பொதுவாகவே பார்த்திங்கன்னா மிக உயர்ந்த மனிதர்கள் அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய லா ஜாதகம் குருவோட அடிப்படையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவர் குரு லக்னத்தை சேர்ந்தவர். குரு பார்த்திங்கன்னா அவருக்கு நான்காம் இடத்துல உட்கார்ந்துக்கார். எப்போதுமே நான்காம் இடம் தான் ஒரு மனிதனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத எடுத்து காட்டும். இவர் வந்து மிக உயர்ந்த நிலையை காட்டக்கூடியதுனால தான் இவர் வந்து குருவாகவே ஆக்கணுங்கிற மாதிரி அவருடைய குரு லக்னாதிபதி போய் நாலாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அது லக்னத்தில் கேந்திரத்தில் உட்கார்ந்ததுனால அவரது போதனைகள் ரொம்ப சிறப்பாக இருந்தது, தெளிவும் இருந்தது, கருணைக்கு காரணமாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு சந்நியாச யோகம் இருக்குன்னு காட்டக்கூடிய என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல சூரியன் சந்திரன் சுக்கிரன் இணைஞ்சு உலகியல் ஆசைகள்லேருந்து வெளியில் வந்து ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுக்க இது வழிவகுத்தது அப்படிங்கிற மாதிரியும், சிறந்த படைப்பாற்றலை இவருக்கு கொடுத்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து இவரை வந்து மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். வா வள்ளலார் அவர்கள் மிக சிறப்பான ஒரு சன்னியாசியாகவும் அதே சமயத்தில் அதிகமான படைப்பாற்றலை கொண்டு பல தமிழ் கவிதைகளை உருவாக்கி இறைவனை பாடி அதே சமயத்தில் எல்லா உயிர்களுக்கும் சிறப்பாக நன்மையை தரக்கூடிய விஷயங்கள்லாம் பாடி வச்சிருக்கார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் ஏழாம் இடத்துல சூரியன், சந்திரன், சுக்கிரன்லாம் இணைஞ்சு உட்கார்ந்துருக்கிறது தான் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். வள்ளலார் அவர்கள் ஜோதியாக மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் நம்ம தேட முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேதுவும் செவ்வாயும் அமர்ந்திருப்பது அவருக்கு அந்த மாதிரியான ஒரு நிலையை உருவாக்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஜாதகத்தில் ஏதோ ஒரு இடத்துல இது மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பு வேற எங்கேயாவது பார்க்க முடியுமான்னா பார்க்க முடி பார்க்க முடியாது. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல, அதாவது சந்திரன் வீட்டில் செவ்வாவும் கேதுவும் இணைஞ்சு உட்காந்துருக்காங்க. இது வந்து அவருக்கு அந்த மாதிரியான ஒரு ஜோதியாக மறையக்கூடிய வாய்ப்பை வழங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன், சந்திரன், சுக்கிரன் இணைந்து அவருடைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பதும் மிக சிறப்பான யோக பலத்தை அவருக்கு வழங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துக்குரிய கன்னி ராசிக்கான புதன் எட்டாம் இடத்தில் துலாம் வீட்டில் சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி சுக்கிரன் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துக்குரியவர் ஏழாம் இடத்துல புதனுடைய வீட்டில் கன்னியில் உட்காந்துருக்காங்க. இந்த பரிவர்த்தனை யோகத்தின் வாயிலாகவே அவர் மரணமில்லா பெருவாழ்வு பெற்றார் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து கன்னி ராசியில் அமர்ந்தால் நீச்சம் பெறுவார், மீனத்தில் உச்சம் பெறுவார். இப்போ அவர் எங்கே உட்காந்துருக்காருன்னா நீ கன்னி வீட்டில் உட்காந்துருக்காரு, இப்போ நீச்சம் அடைஞ்சிருக்காரு. இந்த பரிவர்த்தனை யோகத்தின் வாயிலாக இவர் நீச்சபங்க ராஜயோகம் பெற்றதாக கூட நம்ம கருதலாம். அதனால தான் அவர் பார்த்திங்கன்னா இல்வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாமல் அந்த ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபாடு கிடச்சி அதுலேயே மிக உயர்ந்த நிலையை அடைஞ்சார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்படி பல சிறப்புகளை கொண்ட அவருடைய ஜாதகத்தை தான் நம்ம பார்க்க முடியுது. இந்த ஜாதகத்தை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஜோதியாக மறைஞ்சவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தப்ப சில விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இறைவனோடு கலந்தவர்கள் நிறைய பேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது திருப்பாணாழ்வார்னு ஒருத்தர், அவர் வந்து பெருமாளுடைய பக்தர்.
அவர் வந்து நேர வைகுண்டம் சென்று பெருமாளோடு கலந்ததாக ஒரு தகவல் இருக்குது. பக்த மீராபாய் அப்படின்னு ஒருத்தவங்க வாழ்ந்தாங்க, கிருஷ்ணருடைய பக்தைன்னு சொல்லலாம். இவங்கள இவங்களும் பார்த்திங்கன்னா குஜராத்தில் துவாரகை போய் அங்கேயே கண்ணனோட இரண்டரை கலந்தாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்குது. ஆதிசங்கரர் சர்வக்ஞு பீடம் குகைக்கு சென்று மறைந்ததாக ஒரு தகவல் உண்டு. ஆண்டாள் வந்து ஸ்ரீ ரங்கநாதரோடு ஐக்கியமானாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் உண்டு. திருஞான சம்பந்தர் திருமண வைபோகத்தில் தொண்டர்களுடன் இணைந்து ஜோதியானார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. மாணிக்க வாசகரும் அந்த மாதிரியான ஒரு பாக்கியம் அவர் கிடச்சிது, இறைவனுக்கு இறைவன்கிட்ட நேரடியாக சென்று அடைந்ததாக ஒரு தகவல் இருக்குது. இப்படி பல விஷயங்கள் வந்து ஏற்கனவே நடந்திருக்கு, இறைவனோட நேரடியாக சென்று கலந்தவங்க. அப்படி இப்போ பார்த்திங்கன்னா இந்த ராகவேந்திரர் கூட பார்த்திங்கன்னா நேரடியாக இறைவன்கிட்ட அப்படியே சங்கமித்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் உண்டு. இப்படி பலர் வந்து முன்னாலே இறைவனோட ஒன்றா கலந்துருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் இவர் பார்த்திங்கன்னா வள்ளலார் அவர்கள் தன்னை வந்து அந்த ஜோதியாக மறையறதுக்கு முன்னால், அதாவது தைப்பூச நாளில் அவர் மறையிறாரு, அதுக்கு முன்னாலேயே அவர் வந்து தன்னை உயர தன்னுடைய உடலையும் உயிரையும் தயார்படுத்திக்கிட்டார் அப்படின்னு சொல்ல வருதா சொல்கிறாங்க. அவர் வந்து சாதாரணமாகவே அவருடைய உடல்லேருந்து கற்பூரம் போன்ற நறுமணம் வீசுமா. அதே மாதிரி அவருடைய அவருடைய வளாகத்தில் அந்த அவருடைய வளாகத்தில் பார்த்து சித்தி வளாகம்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் க திருவரைக்குள் பார்த்திங்கன்னா பிரம்மதண்டி யோகம் அப்படிங்கிறத ஒன்று செய்வாராம். அப்போ அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளி நாணயம் ஒன்றை கையில் வச்சு மூடி திறந்தாங்கன்னா அது அப்படியே உருகி ஓடும் அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இந்த மாதிரியான ஒரு அகச்சூட்டை தாங்கக்கூடிய சக்தி படைத்தவர் வள்ளலார் அப்படின்லாம் சொல்லப்படுது. தன்னுடைய அவர் அந்த இறுதி காலங்களில் மூன்று மாதம் பார்த்திங்கன்னா அதிகமான மௌன விரதமே இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தன்னை வந்து ஜோதியாக மாற்றணுங்கிறதுக்காக ஒரு தயார் நிலைக்கு சென்றார். ஆறு மாதமாகவே தயார் நிலையிலிருந்து மூன்று மாதம் பார்த்திங்கன்னா மௌன விரதத்தை கடைபிடிச்சி அவர் தன்னை ஜோதியாக்க முடிவு செஞ்சு அதுக்கான முயற்சிகள்லாம் செஞ்சார் அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்ட வள்ளலார் அவர்கள் தை பூசத்தில் ஜோதியாக மறைஞ்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம்.
இணையத்தில் கிடச்ச இந்த ஜாதகத்தை வச்சு தான் பலன் சொல்லியிருக்கோம்.
அப்போ பசிப்பினியை போக்குவோம், வள்ளலாரை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.